Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். எனக்கன்பான தெய்வ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம், பிழைப்பான் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் பிழைப்பதற்காக பலவிதமான வேலைகளை செய்பவர்களாய் காணப்படுவார்கள். கையிட்டு செய்கிறதான எல்லா காரியங்களின் நிமித்தமாகவும் பிழைப்பவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் இந்த நாளிலே வேதம் அழகாய் சொல்லுகிறது, பிழைப்பான் என்பதாக. இந்த நாளிலே எப்படி நாம் பிழைக்க முடியும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த காலவெளியிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ஓசியா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் 2ஆம் வசனத்தையும் வாசிக்கும் போது, ஓசியா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார், 2 நாளைக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், 3ஆம் நாளில் நம்மை எழுப்புவார், அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக யார் பிழைத்திருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், அப்பொழுது நாம் பிழைத்திருப்போம் என்பதாக. இந்த நாளிலே தேவனுக்கு நேராக திரும்புகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பிழைத்திருப்பவர்களாய் காணப்பட முடியும். இந்த நாளிலே உலகத்துக்கு நேராகவும் மனிதர்களுக்கு நேராகவும் திரும்புகிறவர்களாய் காணப்படுகிறோம். உலகத்தின் காரியங்களுக்கு நேராக திரும்புகிறவர்களாய் காணப்படுகிறோம்.
எது நம்முடைய வாழ்க்கையிலே சாதகமாய் காணப்படுமோ அதற்கு நேராய் திரும்புகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் தேவனை மறந்தவர்களாக காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு இந்த நாளிலே முதலாவதாக கர்த்தரிடத்துக்கு திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பிழைத்திருக்க முடியும். இரண்டாவதாக யார் பிழைத்திருக்க முடியும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக யார் பிழைப்பார்கள் என்றால் ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிப்பவர்கள் பிழைப்பார்கள். இன்றைக்கு பல நேரங்களிலே மாம்சத்தின்படி நடந்து கொள்ளுகிறோம். நாம் எண்ணுகிற காரியங்களின் படியாகவே நடந்து கொள்ளுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டோடைய சமூகத்திற்கு வந்து நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி கேட்கும் போது அவர் தம்முடைய ஆவியினாலே நம்மை நடத்துகிறவராக காணப்படுவார். ஆனால் இந்த நாளிலே மாம்சத்தின்படி நடப்பவர்களாகவே பல நேரங்களில் நாம் காணப்படுகிறோம். அது நிமித்தமாய் பிழைக்க முடியாதபடிக்கு தோல்வியின் வாழ்க்கையிலேயே காணப்படுகிறோம். ஆனால் இரண்டாவதாக வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, மாம்சத்தின்படி அல்ல ஆவியினாலே பிழைப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிப்பவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக யார் தேவனுடைய சமூகத்தில் பிழைப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, ஆகையால் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொள்ள கடவீர்கள், அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான், நான் கர்த்தர். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, யார் பிழைப்பார்கள் என்றால் தேவனுடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளுகிறவர்கள். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையின்படி நடப்பவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதற்கு முதலாவதாக தேவனுடைய வார்த்தையை வாசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். வேதாகமத்தை தியானிப்பவர்களாய் இருக்க வேண்டும். அதில் இருந்து கற்றுக்கொள்ளுகிற எல்லா காரியங்களையும் நடைமுறைப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கும்போது, கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கும்போது நாம் பிழைத்திருக்க முடியும். இங்கே வேதவசனம் அழகாய் சொல்கிறது, கர்த்தருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ள கடவீர்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதாக.
இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு நடந்து கொள்ளாமல் இருப்போமே என்றால் இந்த நாளிலே அவைகளை கை கொள்ளும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையானது ஆசீர்வாதமாக காணப்படும். நான்காவதாக யார் பிழைப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக யார் பிழைப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, பரிதானங்களை வெறுக்கிறவன் பிழைப்பான். இன்றைக்கு பல நேரங்களிலே பொருளாசையுள்ளவர்களாய் நாம் காணப்படுகிறோம். எவைகள் காணப்பட்டாலும் அவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோம். ஆசைப்படுகிற எல்லா காரியங்களும் கையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி பொருளாசை நிமித்தமாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு பொருளாசையை வெறுக்கிறவர்களாக, பரிதானங்களை வெறுக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி செய்வோமே என்றால் நிச்சயமாய் பிழைப்பவர்களாய் காணப்படுவோம். ஐந்தாவதாக கடைசியாய் யார் பிழைப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது வேதவசனம் சொல்கிறது, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். இங்கே பார்க்கும்போது ஐந்தாவதாக யார் பிழைத்திருக்க முடியும் என்று சொல்லி பார்க்கும்போது விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைத்திருக்கிறான். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சூழ்நிலைகள் வேறு விதமாய் இருக்கும் போது, வித்தியாசமாய் காணப்படும் போது விசுவாசத்தை இழந்தவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை விட்டுவிடாதபடி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் ஆசீர்வாதமாய் நடத்துவார் என்கிற விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். சூழ்நிலைகள் எந்த விதமாய் காணப்பட்டாலும் கர்த்தர் என்னை நடத்த உண்மையுள்ளவர், வல்லமையுள்ளவர் என்கிற காரியத்தை நினைவில் கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஐந்தாவதாக விசுவாசத்தினாலே நாம் பிழைத்திருக்க முடியும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு மனிதர்களும் பிழைப்புக்காக பல காரியங்களை செய்யும் போது வேதத்தின் அடிப்படையிலே யார் பிழைத்திருக்க முடியும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் திரும்புவோம், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதாக.
இரண்டாவதாக, ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் இருக்கும்போது பிழைத்திருக்க முடியும். மூன்றாவதாக, கர்த்தருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளுகிறவர்களாய் இருக்கும்போது நாம் பிழைத்திருக்க முடியும். நான்காவதாக, பரிதானங்களை வெறுக்கிறவர்களாய் இருக்கும்போது பிழைத்திருக்க முடியும். ஐந்தாவதாக, விசுவாசத்தினாலே நாம் பிழைத்திருக்க முடியும். இவைகளையெல்லாம் நாம் செய்யும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம். செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். யார் பிழைத்திருப்பார்கள் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான காரியங்களை செய்வது நிமித்தமாய் பிழைக்க முடியும் என்று சொல்லி ஓடுகிறவர்களாய் இருப்பார்கள் என்றால், இந்த நாளிலே பார்த்த ஐந்து விதமான காரியங்களையும் செய்யும் போது அவர்கள் பிழைத்திருக்க என் தேவன் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து பிழைத்திருக்க உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிட என் தேவன் கிருபை தருவாராக. ஆமென். God bless you.